Hi guys, welcome back to Tamil Electro Solutions. இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எலிவேஷன் டிசைனுக்காக பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் காம்பவுண்டு, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காம்பவுண்டு, எலிவேஷன் டிசைனு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனியாக லைட்டு கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் கட்டுற மாதிரி நடுவில் ஒரு ஃபேன் ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்பாட் லைட் அங்கே, இந்த பக்கம் தனியாக ஸ்பாட் லைட்டு, அதுக்கு அந்த pipe தான் அங்கே ஏற்றிருக்காங்க. இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே மேலே ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, மேலே அந்த ஸ்ப்ரிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்ப்ரிங் தான் நம்ம கீழே இருக்க சுவிட்ச் பாக்ஸ்லேருந்து ஜங்ஷன் பாக்ஸ்லேருந்து வருது. இப்போ இந்த பைப் லைன் யார் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒர்க் பண்ணுற கொத்தனாரே ஃபுல்லாக போட்டாங்க. இந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா அதில் எந்த பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா எதுவுமே டெப்த்து ஜங்ஷன் பாக்ஸும் கிடையாது. நார்மலாக நம்ம வாலில் வைக்கிற ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்களே. இதை ஸ்பாட் லைட் ஏற்ற முடியுமான்னு தெரில. அதுக்கான ஆப்ஷன் சொல்லிட்டு நான் ஸ்பாட் லைட் ஏற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் கலவை குணம் கொஞ்சம் கீழே இருக்கிற மாதிரி கொடுத்தா தான் ஸ்பாட் லைட் ஏற்ற முடியும், இல்லை அந்த பாக்ஸில் ஸ்பாட் லைட் ஏற்ற முடியாது அப்படின்ட்டேன். கலவை குணமும் கொஞ்சம் கீழே இறக்கி கொடுத்துருக்காங்க. இப்போ பைப் லைன்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பைப் லைன் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேலே ஏற்றிட்டாங்க. இப்போ நம்ம எலக்ட்ரிக்கல் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆப்ஷனு, இதுக்கு தனி pipe, அது சென்டரில் இருக்கிறது அதுக்கு ஒரு தனி pipe, இந்த பக்கம் ஒரு மூணு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்குமா, இதுக்கு ஒரு தனி pipe. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த பீம்லேயே ஃபுல்லாக கீழே இறக்கி விட்டு கீழே எங்கே ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கோ ஒரு ஆறுக்கு நாலு ஒரு எட்டுக்கு நாலு அதில் கீழே தனியாக தனி தனியாக கொடுத்துருக்கலாம். மேலே அது மாதிரி pipe நீட்டணும் அவசியமே இல்லை. இப்போ கொத்தனாரே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அந்த பாக்ஸ் என்ன பாக்ஸ் டெப்த் பாக்ஸ் போடணும் அதுவும் தெரியாமல் ஃபுல்லாக pipe வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தூக்கி விட்டாங்க. இப்போ நமக்கு என்ன ஐடியா பண்ணுறது என்னென்னு ஒன்றும் புரியல. ஏன்னா இங்கேயே நம்ம ஜங்ஷன் தான் பிரித்து எடுக்கணுமே. இங்கேயும் ஜங்ஷன் பிரித்து எடுக்கிறதா இருந்தால் இதோ பாருங்கள், இந்த இடத்துல ஒரு எட்டுக்கு நாலு இல்லை ஒரு பத்துக்கு நாலு இல்லை ஒரு பத்துக்கு ஆறு ஒரு பாக்ஸு டம்மி பாக்ஸ் ஒன்று வச்சுட்டு மேலே மூடி போட்டு இங்கேருந்து பிரித்து எடுத்தால் தான் உண்டு. இது ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மரம் கண்டிப்பாக போயிடும். பிவிசி போட்டாலும் லைஃப் வரும், மரம் ஆனால் கண்டிப்பாக போயிடும். இது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவ்வளோ லென்த்து இப்போ நமக்கு pipe தேவையில்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கை பைப்பை கட் பண்ணிக்கிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இன்ச்சு தான் இருக்குது. இந்த சைஸ் போதும் நமக்கு. ஏன்னா இந்த அளவுக்கு தான் நம்ம வுட் பாக்ஸ் வைக்க போகிறோம். நம்ம வுட் பாக்ஸ் அப்படின்னா பிவிசி பாக்ஸ் எப்படின்னு பார்த்தா தான் நம்ம வைக்க போகிறோமே. இப்போ நம்ம ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா இந்த பைப்பில் போகுது, இந்த பைப்பில் போகுது. இது சென்டர் pipe, இது இந்த சைடு வர இந்த எலிவேஷனுக்கான இந்த பக்கம் உள்ளது ஸ்பாட்லைட்டு வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் உள்ளே போகவே இல்லை. தண்ணி விட்டு பார்த்தோம் பார்த்தா தண்ணி அப்படியே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிற்கிது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இறங்கவே இல்லை. தண்ணி ஃபுல்லாக இப்போ ஊற்றி வச்சிருக்கு. எங்கே ஊறுது எங்கே இறங்குது என்னன்னு ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லென்த்தாக அந்த pipe ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இப்போ இந்த மற்ற மூணு பைப்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ப்ரிங் உள்ளே போகுது, கரெக்டாக ஜங்ஷன் பாக்ஸ் வருது. இந்த ஒரு பைப்புக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போகவே இல்லை. தண்ணி ஊற்றி வச்சும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நமக்கு தண்ணி இறங்கவே மாட்டேங்குது. நமக்கு இதில் தண்ணி அப்படியே நிற்கிது. ஸ்ப்ரிங் விட்டு குத்தி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது. இங்கே பெண்டு எடுத்துக்கிச்சா என்னன்னு தெரில. பாருங்க, தண்ணி அப்படியே நிற்கிது. தண்ணி இறங்க கூட மாட்டேங்குது அப்படியே.
இந்த மாதிரி ஏதாவது கடமைக்கு ஏதோ பைப்பை போட்டுவிட்டு போயிடுறாங்க. இப்போ நம்ம தான் கஷ்டப்பட்டு நிற்க மாதிரி இருக்குது. இப்போ நம்ம நம்ம pipe போடுறோம் அப்படின்னா ஒரு வீடியோ எடுத்துப்போம், ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம், பெண்டிங்கு தான் வருது, இது நமக்கு எதாவது கெஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஐடியா கிடைக்கும் நமக்கு. எதுவுமே இல்லாமல் பைப்பை போட்டுட்டு போனதெல்லாம் பாருங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ இப்போ இந்த ஒரு pipe மட்டும் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ப்ரிங் நமக்கு உள்ளே போகவே இல்லை. தண்ணி ஊற்றி பார்த்தா தண்ணி ஃபுல்லாக இறங்கவே இல்லை. இப்போ நம்ம ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கட்டிங் மிஷின் தான் போட்டானுமே. அதான் ரெண்டாவது ஆப்ஷன். கட்டிங் மிஷின் இப்படி கிராஸாக போட்டு இப்படி கொண்டு வந்து அதில் நேராக அந்த ஜங்ஷன் பாக்ஸில் நேராக ஜாயின் பண்ண தான் உண்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து பிளாஸ்டிக் ஒர்க் பண்ணிப்பாங்க. இதுதான் ஒர்க்கு. நம்ம வீட்டுக்காரன்ட்டு கேட்டாச்சு, நம்ம pipe இது மாதிரி வரல சார் அப்படின்ட்டு. சரி ஓகேப்பா, இது மாதிரி கட்டிங் மிஷின் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க, உடச்சிருங்க, பிளைவுட் வந்து பூசிடுவாங்க அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம அந்த ஒயர் எடுத்து முடிக்க வேண்டிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஏட்டிக்கு போட்டி வேலையாக இப்போ நமக்கு அமையுது. இப்போ நமக்கு ஒட்டிக்கு ரெட்டி வேலையாக இப்போ அமையுது. சரி ஓகே கேஸ், இப்போ கட்டிங் மிஷின் போட்டு pipe போட்டுவிட்டு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இப்போ அந்த லைனை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மூலியமாக கட்டிங் மிஷின் போட்டு இப்போ கன்சல்ட் தான் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கன்சல்ட் பண்ணுறதுக்கு மிஷின் போட்டோம். எவ்வளோ கம்பி உள்ளே கட்டாயிருக்கு, இல்லை முக்கா pipe தான் போட போகிறோம். ஒரிஞ்சு pipe போட்டுருக்கோம், ஒரிஞ்சு pipe போட முடியாது, முக்கா pipe தான் போட போகிறோம். உடச்சிட்டு பார்ப்போம் முக்கா pipe வைக்க முடியுதா என்னன்ட்டு. இப்போ மிஷின் போட்ட லைனை இப்போ உடச்சிட்ருக்கோம். இப்போ முக்கா pipe தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம். இப்போ நம்ம முக்கா pipe லைனாக படியுதா என்னன்னு தெரில, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நம்ம இப்போ உடச்சிக்கிட்டோம். அந்த இடத்துக்கு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம உடச்சி எடுத்துகிட்டு பிட்டு pipe இதை எடுத்தாச்சு. பிட்டு pipe பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. solution போட்டு நம்ம ஒட்டணும் எப்போவுமே கன்சல்ட் பண்ணுறது. இது பார்த்தீங்கன்னா ஒட்டவே இல்லை. சரி இப்போ தண்ணி ஊற்றி பார்த்தோம். தண்ணி ஊற்றி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தண்ணி ஊறுனுச்சு, இந்த பக்கம் இந்த பக்கம் வெளில வந்தது. உடச்சி பார்த்தோம்னா ஃபுல்லாக அங்கே பெண்டுலேருந்து ஒரு பிட்டு ஒரு பிட்டு pipe தான் போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெண்டு கொடுக்கவே இல்லை. இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி பெண்டு கொடுத்து கரெக்டாக அந்த ஜங்ஷன் அங்கே தான் போகணுமே. இதோட நிற்கிது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நிற்கிது. இங்கேருந்து பெண்டு வரவே இல்லை. இப்போ நம்ம இதை உடச்சிட்டு தான் இப்போ நம்ம பார்க்கணுமே. இந்த இடம் பெண்டு போட்டாங்களா இல்லையா, இல்லை பெண்டு எடுத்துக்கிச்சா என்னன்னு தெரில. இப்போ நம்ம உடச்சி தான் ஆகணும். இப்போ நம்ம இப்போ இவ்வளோ தூரம் இப்போ பார்த்தீங்கன்னா மிஷின் போட்டது இப்போ நம்ம வேஸ்ட்டு. இப்போ இதுலேயே தான் இப்போ செக் பண்ணி பார்க்கணும் போட முடியுதா என்னன்ட்டு. டைம் தான் வேஸ்ட்டு இப்போ நமக்கு. அந்த பெண்டு பார்த்தீங்கன்னா உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்க, இது ஜாயின் பண்ணவே இல்லை. இந்த பெண்டுக்கு பைப்பும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏற்றவும் இல்லை போல இருக்குது ஃபுல்லாக. சொல்யூஷன் இதுக்காக வந்து கன்சல்ட் நம்ம pipe பண்ணுறப்ப அவசியம் ஒட்டியே ஆகணும். இப்போ பாருங்கள், இப்போ எடுத்துக்கிச்சு. இப்போ நமக்கு உள்ளே கரெக்டாக அந்த காரியம் கரெக்டாக உள்ளே இருக்குது பாருங்கள். இது உள்ளேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கலவை அடைச்சிட்டு இருக்கு ஃபுல்லாக இப்போ நமக்கு. இப்போ இது எடுத்துகிட்டு இப்போ pipe ஜாயின் பண்ண முடியுதா என்னன்னு பார்க்கணும். இப்போ நம்ம சரியாக ஒட்டவே இல்லை, பைப்பு ஒட்டவே இல்லை, கட்டவும் இல்லை போல இருக்கு. அவங்க கம்பியிலேயாவது கட்டியிருக்கணும், கம்பிலையும் கட்டல போல இருக்கு அவங்க. இப்போ இது உள்ள இருக்க பெண்டும் பார்த்தீங்கன்னா காரை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே காங்கிரீட் கலவை ஃபுல்லாக உள்ளே ஏறிடுச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பெண்டும் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த பெண்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இதுவும் ஒட்டவே இல்லை. இதுவும் ஆடுது பாருங்க, இதுவும் ஒட்டவே இல்லை.
இந்த பெண்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒட்டவே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா அதுலேயே பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு காரம் இருக்குது பாருங்கள், அதிலே காரம் இருக்குது ஃபுல்லாக. அது கூட லைட்டாக எடுத்துடலாம். ஓகே, இப்போ தான் நம்ம புதுசாக பெண்டு போட்டு ஒரு கப்ளர் pipe ஜாயின் பண்ணி இல்லை போட்டோம். இப்போ நம்ம ஒரு கப்ளர் pipe ஜாயின் பண்ணி விட்டு தான் இந்த ஒரு பெண்டை போட்டு கனெக்ஷன் இப்போ ஃபுல்லாக கொடுத்தாகணும். இப்போ கையோட ஒயரும் ஃபுல்லாக இழுத்தணும் நம்ம அங்கே பூசுறதுக்கு முன்னாடியே. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த கப்ளர் pipe ரெடி பண்ணி போட்டாச்சு. பெண்டும் இப்போ நம்ம போட்டோம். ஸ்ப்ரிங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தோம், ஃப்ரீயாக போகுது. இப்போ நம்ம கேபிள் மட்டும் தான் போய் இழுக்கணும். ஓகே காஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் யாராவது மாதிரி pipe போடுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு solution போட்டு தயவு செஞ்சு போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு கம்பி கட்டுற மாதிரி இருந்தால் கம்பி கட்டி விட்ருங்க. ஓகே காஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு ஸ்பாட் லைட்டு, நடுவில் ஒரு ஃபேனுக்கு வர மாதிரி ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. ஆறுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒயர் எடுத்துட்டோம் நம்ம. இதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா தனியாக கப்ளர் போட்டு பெண்டை போட்டு தனியாக ஒயரும் இழுத்துட்டோம் நம்ம. இந்த மூணு பக்கத்தும் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பாட் லைட்டுக்கும் ஒரு ஒயர் ஒன்று இழுத்தாச்சு. நடுவில் ஃபேன் கேட்டாங்க, அதுக்கும் தனியாக ஒயர் இழுத்தாச்சு. இந்தாண்ட மூணு ஸ்பாட் லைட் வருது, அதுக்கும் தனியாக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தனியாக ஒரு ஒயர் இழுத்தாச்சு அந்த பக்கம் லாஸ்ட்டு. ஓகே கேஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys.